திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் நான்கு மற்றும் பத்து முதல் பதினைந்து முடிய முடியாத நாங்கள் பாவம் செய்தோ ஈரக்கமாக ஆண்டவரே வரே ஈரக்கமாகும் நாங்கள் பாவம் செய் மாயிரும் கடவுளே உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இறங்கும் உமது அளவற்ற இறக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை தொடை தருளும் என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும் என் பாவமற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தும் நாங்கள் பாவம் செய்தோ இரகமாயிரும் ஏனனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றே என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன்னு உமக்கு எதிராக நான் பாவம் செய்தே உம் பார்வையில் தீயது செய்வரே இறக்க வாயிரும் நாங்கள் பாவம் செய்தோம் இறக்க வாயிரும் கடபுளே உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருள்ளும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என் உள்ளே ஒரு வாக்கியருளும் ஓமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும் விடாதேயும் தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் வாயிரும் கேரவில் நாங்கள் பீரக்கவாயிரம் உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளி தருளும் தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும் என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும் அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும் மாண்டுவரே இறக்கமாயிரும் என்னில் நாங்கள் பாவம் செய்தோம் இறக்கமாயிரும்